அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த மைதா மாவு வச்சு ஒரு சூப்பரான ஒரு போண்டா தாங்க பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த கப்பில் வந்து பாருங்கள் 120 ml இருக்குது. தயிர் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1/4 ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக குக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இந்த பெரிய கப்பில் வந்து 1.5 கப்பில் வந்து மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மிக்சி சாரில் வந்து ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். 1.5 கப்பு மைதாவுக்கு வந்து ஒரு 1.25 கப்பு வந்து சுகர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏலக்காவோட ஒரு 2 ஸ்பூன் அளவு மட்டும் மிக்சி சாரில் சேர்த்துக்கிறேன். அந்த ஏலக்காய் கூட அந்த சுகரை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம், பவுட்ரு பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்தால் அந்த ஏலக்காய் சுகர் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கடையில் கூட இப்படி டேஸ்ட்டாக இருக்குமா என்னன்னு தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் நல்லா அந்த மாவு வந்து நல்லா ஊறி வரட்டும். மாவு மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு பாருங்கள். 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் வந்து ஆல்ரெடி காய வச்சிட்டேன். இப்போ வந்து போண்டா வந்து சுட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் போட்டுக்கோங்க. நான் குட்டி குட்டியாக போட்டுக்கிறேன். அப்படியே சிம்மிலே வச்சு ரெண்டு சைடுமே நல்லா ப்ரௌன் கலர் வரதுக்கு நல்லா அந்த மாவு வந்து நல்லா வெந்து வரணுங்க. மைதா மாவு சீக்கிரம் வெந்துடும். நல்லா ப்ரௌன் கலரில் வரணுங்க.
பாருங்கள், போண்டா எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வந்து எண்ணெயை வந்து வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா போண்டாவும் சுட்டு எடுத்துக்கலாம். இன்னொரு சைடு வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. மைதா எடுத்த கப்லையே 1.25 கப்பில் வந்து சுகர் எடுத்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேங்க. 1.5 கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இந்த சர்க்கரை பாக்கு வந்து கம்பி பதெல்லாம் தேவையில்லைங்க. சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அரை லெமன் எடுத்துருக்கிறேன். பிழிஞ்சு விட்டுட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. சுட்டு வச்ச அந்த போண்டா வந்து அப்படியே இந்த சர்க்கரை பாகில் போட்டுலாங்க. சர்க்கரை பாகில் வந்து இந்த போண்டாவை போட்டோடனே ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க. அப்படியே அந்த போண்டா வந்து தனியாக எடுத்துருங்க. அந்த சர்க்கரை பாகில் வந்து 10 நிமிஷம் போட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.